அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மார்க்கெட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, மார்க்கெட் ரொம்ப கீழே வரப்போகுது, கிராஷ் ஆக போகுது நம்ம இந்தியன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இந்த மாதிரி நிலையில நம்ம ஒரு நல்ல பிளான் பண்ணணும். வாங்க அதை பற்றி பேசலாம். லாஸ்ட் செஷனில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நல்ல சிஎஸ்எட் ப்ரீமியம் சொல்லியிருந்தேன். ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சது எல்லாருக்குமே. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு ப்ரீமியமும் சொல்லியிருந்தேன், 25,100 PE. அதை பற்றி பேசுவோம். இந்த 25,100 PEயில் பார்த்தீங்கன்னா இந்த புட் சைடு பார்த்தீங்கன்னா 16 ரூபாய், 16 ரூபாயில் வேல்யூ இருக்கும். யாராவது இதை யோசித்து ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது மண்டே பார்த்தீங்கன்னா. ஆனால் நம்ம இதில் வந்து நம்ம என்ட்ரி கிடையாது. லைக் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு புல் பேக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். புல் பேக் வந்தால் மட்டுமே நாங்கள் இதை பை பண்ணலாம்னு சொல்லி பிளான்ல இருந்தோம். சின்னதாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நியூஸோட வேலை என்னன்னா உங்கள் எல்லாத்தையுமே வந்து பயஸ் பண்ண வைக்கிறது. எதுவரை நீங்கள் ஒரு பக்கமாக யோசிக்கிறீங்களோ, லைக் மார்க்கெட் எல்லாம் கிராஷ் ஆகும், கீழே விழும், அவ்வளோ லாஸ் கொடுக்கும் நம்ம மார்க்கெட் நமக்கு. இதோட எஃபெக்ட் உங்களுக்கு எங்கே தெரியும்னா உங்களோட பிஎன்எல் எடுத்து பாருங்கள், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு புரியும். உங்களோட பிஎன்எல் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனில் இருந்தால் நீங்கள் நியூஸ் பக்கம் போங்க, ரொம்ப நல்லது, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அர்த்தம். அதே போல் ரெட்டாக இருந்ததுன்னா நாங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், கொஞ்சம் பெட்டராக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம வேர்ல்ட் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா லைக் ஏதாவது ஒரு நல்ல நியூஸ், ஏதாவது ஒரு கெட்ட நியூஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்போவாவது 100% டேரிஃப் சொல்லுவாங்க, எப்போவாவது பார்த்தீங்கன்னா இல்லை 200% டேரிஃப் வைப்பாங்க. இதை பார்த்து நமக்கு கவலை வேண்டாம், ஏன்னா இந்த விஷயத்தில் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நிறைய பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இதை பற்றி பேசியிருக்காங்க. மார்க்கெட் கிராஷ் ஆக போகுது அப்படி எல்லாமே நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவும் பார்த்துருப்பீங்க. நான் வந்து உங்களுக்கு பயஸ் கிரியேட் பண்ண விரும்பலை, ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டாங்க மார்க்கெட் மண்டே கிராஷ் ஆக போகுதுன்னு. இப்போ எல்லாரும் சொல்கிறது சரியாக இருக்கலாம், லைக் கிராஷ் ஆகலாம், நம்ம மண்டே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆக வாய்ப்பு இருக்குது, அவங்க 100% கரெக்டாக கூட இருக்கலாம். ஆனால் மண்டே நம்ம தப்பாக அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேடர்ஸ் தப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா என்ட்ரி தப்பாக இருக்கும், இல்லை என்ட்ரி தப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம் மார்க்கெட் எந்த லெவலில் ப்ரீச் பண்ணக்கூடாதுன்னு பார்ப்போம். இங்கே இந்த தெரியுது இல்லைங்களா, 25,187 இந்த லெவலில் இருக்குது இல்லைங்களா, அந்த லெவலில் ப்ரீச் ஆக கூடாது. நிஃப்டி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 25,187 லெவலில் இருக்கு இல்லையா, இந்த லெவலை வந்து ப்ரீச் ஆகக்கூடாது. ஒருவேளை ப்ரைஸ் இதுக்கு கீழே வந்துருச்சுன்னா என்ன நடக்கும்னா இங்கேருந்து உங்களுக்கு ஒரு பவுன்ஸ் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே போயிடும் நம்ம மார்க்கெட். இப்போ இருக்கிற நம்ம கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்னும் மேலே தான் இருக்குது. மார்க்கெட் உடையட்டும். 25,187 உடஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கிராஷை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கிராஷை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. இப்போது நம்ம ட்ரம்ப் தலைவர் இருக்கார் இல்லையா, நம்ம ட்ரம்ப் தலைவரோட டேரிஃபை பற்றி நம்ம பேசணும்னா சைனா மேலே பார்த்தீங்கன்னா 100% டேரிஃப் போட்டிருக்காரு. அது நல்லது தான். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா இதனால சைனா ப்ராடக்டோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஆகும். நம்ம மார்க்கெட்டோட மற்றவங்க கம்பேர் பண்ணாங்கன்னா லைக் ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக தெரியும் அவங்களுக்கு. நம்ம இந்தியன் ப்ராடக்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளாக தெரியும். இப்போ யாரெல்லாம் சைனால இருந்து இம்போர்ட் பண்ணாங்களோ அவங்களாம் கண்டிப்பாக என்ன யோசிப்பாங்கன்னா லைக் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்க ஒரு காஸ்டிங் லைக் அவங்களுக்கு ஒரு காஸ்டிங் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் அவங்களுக்கு பெனிஃபிட் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் லைக் இந்த ஒரு டேரிஃப்னால கொஞ்சம் மிக்ஸாக இருக்கும் சுச்சுவேஷன். எப்படி சொல்ல வரேன்னா குறிப்பிட்ட செக்டர் வந்து ரொம்ப நல்ல ஒரு க்ரோத் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட செக்டர் வந்து டவுன் ஆக வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே பேட் நியூஸால் மார்க்கெட் கீழே விழாது. வேணும்னா நீங்கள் மண்டே பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சரி வாங்க நம்ம மண்டேக்கு பிளான் பண்ணலாம். மண்டேக்கு பிளான் பண்ணி இப்போ நம்ம எடுத்திருக்கிற ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 25,200 and put எடுத்திருக்கேன். ஒருவேளை மார்க்கெட் worst case scenario கொடுத்துச்சுன்னா, ரொம்ப பெரிய கேப் டவுன் ஆகிடுச்சுன்னா 25,200 PE இருக்கு இல்லைங்களா, பார்த்தீங்கன்னா 93 அபவ் போகும். நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும்னா இங்கேருந்து மார்க்கெட் மேலே போயிட்டு ஒரு 93க்கு மேலே நின்றுச்சுன்னா இதில் என்ட்ரி பண்ணலாம். ஒரு புல்பேக் வந்து 93க்கு மேலேயே இருக்குன்னா என்ட்ரி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு 175 to 180 வரை போகும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வைங்க, 93 ருபீஸ்க்கு வர போயிட்டு திரும்ப கீழே வந்துச்சுன்னா நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு 75 ரூபாய்க்கு என்ட்ரி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 93க்கு கீழே வந்ததுக்கப்புறம் ஒரு 75ல நீங்கள் என்ட்ரி பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸு மேலே போகாமல் கீழே வந்து தலைவர் 0 கூட ஆயிடுவார். புரிஞ்சுதுங்களா? 93லேருந்து கான்ஸ்டன்ட் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ 93க்கு மேலேயே இருக்குன்னா நீங்கள் ஒரு 90 ருபீஸ் இல்லை 89 ருபீஸ் கூட ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு நீங்கள் என்ட்ரி கொடுக்கலாம்.
இதே 75க்கு கீழே அப்படி மார்க்கெட் கீழே அந்த உங்களோட என்ன சொல்கிறது, இந்த 25,200 புட்டோட ப்ரைஸ் குறைஞ்சிட்டே வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் என்ட்ரி பண்ணாதீங்க, ஜீரோ ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, இது இந்த நம்ம 25,200 PE ஏன் ஜீரோ ஆகும்னா, நெக்ஸ்ட் டே டியூஸ்டே யாரெல்லாம் மண்டே மாட்டுறீங்களோ எல்லாரையுமே டியூஸ்டே எலிமினேட் பண்ணிடும் நம்ம மார்க்கெட். இப்போ 93 ருபீஸ்க்கு வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஹோல்டு பண்ணாதீங்க. 90% நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 90% பப்ளிக் ஹோல்டு பண்ணுவாங்க, ஏன் ஆவரேஜ் கூட பண்ணுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட். நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. மார்க்கெட் எப்படி மேலே போகும், மார்க்கெட் கீழே தான் போகும், கீழே விழும் கண்டிப்பாக அப்படின்னு நம்ம மக்களே முடிவு பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம இந்த 25,200 புட் இருக்கு இல்லைங்களா, இதோட ப்ரைஸ் கீழே வருதுன்னா நீங்கள் ஆவரேஜ் பண்ணவே பண்ணாதீங்க, ஜீரோ ஆகிடும் மார்க்கெட். அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் முடிச்சு விட்டுரும், அவ்வளோதான். இந்த லெவல் ரொம்ப ட்ரிக்கி, எங்கே வேணும்னாலும் நம்மளை ட்ராப் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எக்ஸிட் பண்ணுங்க மார்க்கெட் கீழே வர்ற மாதிரி இருந்தால். மார்க்கெட் லைக் நம்ம இந்த பார்த்தோம் இல்லையா, புட்டோட ப்ரைஸ் 25,200, இதோட ப்ரைஸ் கீழே வருதுன்னா நீங்கள் சீக்கிரமாக எக்ஸிட் ஆகிடுங்க, ஹோல்டு பண்ணாதீங்க. நான் சொன்ன அந்த 93 ருபீஸ்க்கு கீழே. இப்போ என்ன சொல்ல வரேன்னா 25,200 புட் இருக்கு இல்லைங்களா, இதோட ப்ரைஸ் வந்துட்டு 93 ரூபாய்க்கு மேலே இருந்தால் மட்டுமே நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க. அதுக்கு கீழே வந்துட்டே இருந்துச்சு 75 65 அப்படின்னு கீழே போயிட்டு 20 வரைக்கும் போயிடுச்சுன்னா நீங்கள் அதை ட்ரேட் பண்ணாதீங்க, ஆவரேஜும் பண்ணாதீங்க ப்ளீஸ். இப்போ நம்ம புட் சைடு பார்த்தாச்சு, இப்போ நம்ம கால் சைடு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 25,200 கால். இந்த கால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மார்க்கெட் ஒரு பெரிய கேப் டவுன் ஆச்சுன்னா 34 ரூபாயிலேருந்து 35 வரை வந்துடும். எப்போ வேணும்னாலும் இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு வரலாம். இந்த பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரென்த் தெரிஞ்சால் இந்த லோ கட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த லோ கட் பண்ணிச்சுன்னா நான் என்ட்ரி பண்ணுவேன், 5 பாயிண்ட்ஸ் ஸ்டாப் லாஸ் வைப்பேன். இதில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். மண்டே பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள், ஆவரேஜ் பண்ணாதீங்க, அப்புறம் ஓவர் ட்ரேடும் பண்ணாதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான்ஸை கிளிக் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலும் இருக்குது, அதையும் நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் லைவ் மார்க்கெட்டில் லைக் எந்த ப்ரீமியம் வாங்கலாம், கால் சைடு இல்லை புட் சைடு, எஸ்எல் எப்படி வைக்கலாம், நம்மளோட டார்கெட் என்ன இருக்கும் எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன். லைவ் மார்க்கெட் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். மிக்க நன்றி. மண்டே பார்க்கலாம்.